அனைவருக்கும் வணக்கம். புலிப்பாணி சித்தர் துணை. இந்த பதிவில் கடகராசிக்காரர்கள் என்ன செய்தால் வாழ்க்கையில் முன்னேறலாம் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். சந்திரன் ஆதிக்கம் மிகுந்த ராசி கடகராசி ஆகும். சரராசிகளில் கடகமும் ஒன்றாகும். பஞ்சபூத சக்திகளில் நீரின் சக்தியை குறிக்கும் ராசி கடகராசி. பெண் ராசிகளில் ஒன்று கடகராசி. அதாவது பெண் தன்மை அதிகம் உள்ள ராசி என்று கூறலாம். கடகராசியில் புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் மற்றும் ஆயில்யம் என மொத்தம் ஒன்பது நட்சத்திர பாதங்கள் உள்ளது. முதலில் கடகராசிக்காரர்களை பற்றி சிறிது பார்த்துவிட்டு அதன் பிறகு என்ன செய்தால் கடகராசிக்காரர்கள் வாழ்வில் முன்னேறலாம் என்பதை பற்றி பார்ப்போம். கடகராசிக்காரர்கள் தாய் பாசம் அதிகமுடையவர்கள். கடகராசிக்காரர்களுக்கு தானம் தர்மம் செய்யும் குணம் அதிகம் உண்டு. கடவுள் பக்தி அதிகம் உடையவர்கள். நல்லா படிக்கும் திறமை கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. கடகராசிக்காரர்கள் தன்னைத்தானே புகழ்ந்து பேசக்கூடிய தற்பெருமை கொள்வார்கள். பெண்கள் மீது அதிக மரியாதை கொண்டவர்கள் கடகராசிக்காரர்கள். குரு பக்தி இவர்களுக்கு அதிகம் உண்டு. கடகராசிக்காரர்களுக்கு அரசியல் தொடர்பு அல்லது அரசாங்க தொடர்பு இவர்களுக்கு கிடைக்கும் வாய்ப்பு உண்டு. நல்ல ஆன்மீக நெறி கொண்டவர்கள் இவர்கள். கடகராசிக்காரர்கள் நல்ல சாமர்த்தியமாக பேசக்கூடியவர்கள். நல்ல திடமான மனம் கொண்டவர்கள் கடகராசிக்காரர்கள். நீர் சம்பந்தமான தொழில், விவசாயம், அன்றாடம் அழியக்கூடிய தொழில் மற்றும் பால் சார்ந்த தொழில் போன்ற தொழில்களில் கொடிகட்டி பறக்கக்கூடியவர்கள் கடகராசிக்காரர்கள். சரி, கடகராசிக்காரர்கள் என்ன செய்தால் வாழ்க்கையில் முன்னேறலாம் என்பதை பற்றி பார்ப்போம். கடகராசிக்காரர்களுக்கு உதவும் கிரகங்கள் குரு, சந்திரன் மற்றும் செவ்வாய் பகவான் ஆவார். எனவே கடகராசிக்காரர்களுக்கு குரு திசை, சந்திர திசை மற்றும் செவ்வாய் திசை வாழ்க்கையில் வந்தால் உங்களை முன்னேற செய்யும். இந்த குரு திசை, சந்திர திசை மற்றும் செவ்வாய் திசை உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும். ஏனென்றால் சந்திரன், செவ்வாய், குரு இவர்கள் கடகராசிக்காரர்களுக்கு யோகத்தை வழங்கி வாழ்க்கையில் முன்னேற வைக்கும் கிரக திசைகளாகும். கடகராசிக்காரர்களுக்கு தீமை செய்யும் கிரகங்கள் என்றால் புதன், சுக்கிரன் மற்றும் சனி பகவான் ஆவார்.
எனவே புதன் திசை, சனி திசை மற்றும் சுக்கிர திசையில் கடகராசிக்காரர்களுக்கு கெடுபலனை கொடுக்கும். ஏனென்றால் எப்படி குரு, சந்திரன், செவ்வாய் கடகராசிக்காரர்களுக்கு நன்மை செய்ய கடமைப்பட்டவரோ அதேபோல் புதன், சுக்கிரன், சனி பகவான் கடகராசிக்காரர்களுக்கு தீமை செய்ய கடமைப்பட்டவர்கள். எனினும் புதன், சுக்கிரன், சனி பகவான் நல்ல ஸ்தானத்தில் அமர நன்மையே செய்வார். கடகராசிக்காரர்களுக்கு ராகு திசையும் சில இடையூறுகளை கொடுக்கும். எனவே கடகராசிக்காரர்கள் அவயோக திசை நடக்கும் பொழுது கண்டிப்பாக இறை வழிபாடு செய்யுங்கள். எல்லாம் நன்மையே நடக்கும். எந்த திசை நடந்தாலும் கடகராசிக்காரர்கள் அம்மன், பார்வதி அம்மன் மற்றும் பெண் தெய்வங்களை வாழ்நாளில் வழிபாடு செய்து வாருங்கள். அதுவும் திங்கட்கிழமை அன்று வழிபாடு செய்தால் மிகவும் நல்லது. மேலும் கடகராசிக்காரர்கள் பௌர்ணமி வழிபாடு செய்து வருவது மிகவும் நல்லது, நல்ல மாற்றத்தை கொடுக்கும். எனவே கடகராசிக்காரர்கள் நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு சாதகமான திசை என்றால் குரு, செவ்வாய், சந்திர திசை, இந்த மூன்று திசைகளும் உங்களுக்கு சாதகமான திசை. பாதகமான திசை என்றால் புதன், சுக்கிரன், சனி மற்றும் ராகு திசை உங்களுக்கு பாதகத்தை செய்யும். எனவே எந்த திசை உங்களுக்கு நடந்தாலும் பார்வதி அம்மன் மற்றும் அம்மன் போன்ற பெண் தெய்வங்களை வழிபாடு செய்து வாருங்கள். பௌர்ணமி வழிபாடு மிகவும் சிறந்தது. இதை நீங்கள் தொடர்ந்து செய்து வர வர நீங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேறலாம். உங்கள் வாழ்வில் எவ்வித தடையும் இல்லாமல் நீங்கள் முன்னேற வழி செய்யும். இந்த பதிவை பின்பற்றி கண்டிப்பாக கடகராசிக்காரர்கள் வாழ்வில் முன்னேறலாம். இந்த பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் இந்த பதிவின் கீழே கமெண்ட் செய்யவும். நன்றி, வணக்கம்.